Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். ஆன்மீக கேள்விகள், அரசியல் சார்ந்த கேள்விகள், அது மட்டும் இல்ல நீங்க கேட்ட அதாவது நேயர்களுடைய கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV கோடான குடேசலுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், நம்ம கடந்த வாரங்களில் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஐபிஎம்ல வந்து 8000 ஊழியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெச்ஆர் துறையில மட்டுமே 200 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருந்தது சார். இதனால இந்த ஊழியர்களுடைய வாழ்வாதாரம் என்ன நிலையாகும் சார்?
கண்டிப்பாக ஏஐ டெக்னாலஜி பெருக்க சொல்ல நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஊழியர்கள் வந்து நிறைய பேர் வேலை விட்டு போயிடுவாங்க. ஆல்ரெடி இப்போ இந்த மாதிரி வேலைக்கு எடுக்கிறாங்க ஹெச்ஆர்லாம். ஏன்னா ஒரு 30 பேர் 40 பேர் பார்க்க வேண்டிய வேலை அது ஒன்றே பார்த்து எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணி அதுவே அப்பாயின்மெண்ட் போட்டு அதுவே செயல் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். இன்னும் அது அட்வான்ஸான டெக்னாலஜி ஒன்று வருது, அந்த டெக்னாலஜி இன்னும் ஸ்பீடாக இருக்கும். அப்போது இந்த ஐடி ஊழியர்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து வேலையில் வாய்ப்புகள் கொஞ்சம் குறையலாம். இப்போது இதை குறைக்கிறதுக்கு மேலே அதிகாரிகளாக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆபத்து. ஸோ லோயர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இது அப்படியே இருக்கும். ஸோ அவங்களோட ஒர்க்கோட வழிகள்லாம் அப்படியே இருக்கும். மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் இது பொசிஷன் எடுத்து செய்கிறப்போ அந்த மேலே இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆபத்து இருக்குது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டீக்ரேட் ஆகி அவங்களுக்கு வேலை மாற்றங்கள் வரும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த கீழ் வந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டெக்னாலஜி இல்லாமல் ரோபோஸ் வருது. இந்த ரோபோஸ் வர சொல்ல இன்னும் பெரிய டெக்னாலஜிஸ்லாம் மாறும். ஸோ ரோபோவோட வந்து ஏஐயோட கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணி அந்த டெவலப்மெண்ட் பண்ண சொல்ல அது ஒரு அப்சர்வேஷன் பண்ணி இந்த ஒரு டெக்னாலஜியில் அதுவே ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு வரும். அந்த டெக்னாலஜிஸ் வர சொல்ல நம்ம எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அப்போது ஐடி ஊழியர்கள் படிக்கிறது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஐடி வேலை செய்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏஐயில் போயிடுங்க. நான் ஏற்கனவே லாஸ்ட் டைம் சொன்னேன், ஏஐ டெக்னாலஜியில் படிக்கிறது போயிடுங்க. நிறைய பேர் இப்போ ஏஐயில் மாற்றிப்பாங்க. மாற்றி அந்த டெக்னாலஜிக்கு என்ன வழி வருதோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ 1 இயர் 2 இயர்ஸ்க்கு சில ப்ராப்ளங்கள் வரதான் போகுது. நிறைய இடத்துல வேலை விட்டு எடுத்துருவாங்க. எல்லாமே நிறைய குழப்பங்கள் அதர் கண்ட்ரீஸில் ஏற்படும். இந்தியாவில் ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் வரும், ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் அதர் கண்ட்ரீஸில் மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படும். சைனாவோட சில புதிய வழியான திட்டங்கள் ஏற்படுறப்போ பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐடி ஃபீல்டை நிறைய பேர் நம்ப வேணாம். ஸோ இப்போ படிக்கிறதெல்லாம் வேறு டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜிஸ், அதுக்கு வரக்கூடிய ஒரு புது நியூவாக வரக்கூடிய டெக்னாலஜிஸ், அதோட எஜுகேஷன் நம்ம போகிறது நல்லது. இல்லை ஆல்ரெடி இந்த இதில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்க இந்த ஏஐ பற்றி படிச்சு வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்போது அவங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்றார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். 2 இயர்ஸ் 2027 வரைக்கும் we ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
சார், இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னா, இந்த அமெரிக்கால வந்து இந்தியர்கள் வந்து தொடர்ந்து வெளியேற்றப்பட்டுட்டே வராங்க. இந்த விசா ப்ராசஸ் அப்படின்றது வந்து ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பாக இந்த கிரீன் கார்டு இல்லாதவங்களாம் வெளியேற்ற குறைகள் ஏறலாம். சடனாக வந்து சேஞ்சஸ் ஏற்படும். கிரீன் கார்டு சில பேருக்கு கொடுக்காம நிறுத்தத்துக்கான வாய்ப்பு உண்டு. வேலை வாய்ப்பு இல்லாதவங்க உடனே வெளியே போயிடணும் அப்படின்ற ஒரு சட்ட திருத்தங்கள் ஏற்படுத்த போது அந்த நிலைமைகள் ஏற்படுறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரியா ராங்கான வழியில் எந்த காரணம் கொண்டும் போகாதீங்க. ஸோ ஒரு விசா ராங்கான வழியில் போய் முயற்சி பண்ணி போகிறது, வேறு முயற்சியில் போகலான்ற எண்ணங்களை வச்சுக்காதீங்க. அதுவும் பர்டிகுலர் இந்தியன்ஸுங்க ரொம்ப அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணின்னு வராங்க. ரெண்டாவது வந்து இந்த ப்ராப்ளங்கள் வெளியே வர சொல்ல இவங்க ஏஐயில் வந்து எல்லாமே பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. முடியாது. நிறைய வேலையாட்கள் நமக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படும் சில வேலையாட்கள் அங்கே கிடைக்காத பட்சத்தில் அதோட மார்க்கெட் வந்து வீழ்ச்சி ஆகும். அது இல்லாமல் டெக்னாலஜிஸ், மிகப்பெரிய டெக்னாலஜிஸ் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஆகிடும். ஸோ இந்தியாவில் உருவாக போகுது. இந்தியாவில் பெரிய மேனுஃபேக்சரிங் உருவாக சொல்ல அமெரிக்காவோட வீழ்ச்சி வந்து வரப்போகுது. அவங்களுக்கு அறியாமே மிகப்பெரிய பொருளாதாரங்கள் ஏற்படும். அப்படி ஏற்பட சொல்ல டாலரோட மதிப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இது இல்லாமல் அவருக்கு வந்து அதிபருக்கு பெரிய ஒரு போராட்டங்கள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏற்பட்டு சில ப்ராப்ளத்தில் அவர் இன்வால்வ் ஆகிட்டார். அது மூலிமா அதுவும் இந்த நெக்ஸ்ட் இயர் 4ஆம் மாதத்துக்குள்ளே மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அது வரைக்கும் மக்கள் ஒரு கவனத்தோடு வந்து எப்படி அட்டாச்சாக இருக்குது, எப்படி வந்து வேலையில் வந்து கவனமாக இருக்குதுன்றதை அவங்க போகிறது ரொம்ப நல்லது. இந்த ப்ராப்ளம் வர சொல்ல அமெரிக்கா பெரிய வீழ்ச்சி ஏற்படும். செகண்ட், இந்த அமெரிக்காவோட வீழ்ச்சிகள் ஏற்பட்டுன்னா அங்கே இருக்க நிபுணர்கள்லாம் பொருளாதார வீழ்ச்சிகள் ஏற்பட்டு அந்த நிலையில் இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் ஏற்படக்கூடியது இந்த அமெரிக்காவில் ஏற்படும். அப்படி ஏற்படுறப்போ அந்த குழப்பத்தில் இந்த மக்களுக்கு வேலையாட்கள் வேணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அந்த செயல் ஏற்பட போது கூடிய சீக்கிரத்தில். இருந்தாலும் பெரிய கம்பெனிகள் இந்தியாவில் வர்றதுனால இங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் நமக்கு ஏற்பட்டுரும். நம்ம பொருளாதார நிலைமையெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான தன்மைகள் இருக்குது. ஆனால் ஒரு 1.5 வருஷம் பொறுக்கணும். ஸோ 2027 வரைக்கும் பொறுத்தாதான் அதுக்கான வழிகள் மாறும். அது வரைக்குமே மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் இருக்குது வெளி கண்ட்ரியில். அதர் கண்ட்ரீஸில் ரொம்ப ப்ராப்ளங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யூரோப் கண்ட்ரிலையும் சில ப்ராப்ளங்கள் ரைஸ் ஆகும். அங்கே டேக்ஸ் ப்ராப்ளங்கள் அதிகமாகிடும். ஸோ அதனால் ரொம்ப வாழ்வாதாரங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி வந்து சினிமா துறையில எப்படி இருக்கும் சார்?
இந்த நுட்பம் ரொம்ப இந்த டெக்னாலஜி படம் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதுவும் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப யூஸ் இந்த ஏஐ டெக்னாலஜி. ஒரே அறையில், ஒரு சின்ன அறையில் உட்காந்து எல்லாத்தையும் ஒரே இதுவாக எடுத்து வந்து நடிப்பு கூட வேணாம், ஒரு ஆக்டரோட வழி என்ன ஆக்டர் யார் போட்டு அவங்கள அப்படியே உள்ளே வச்சு அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏஐ டெக்னாலஜி உண்டு. எப்படி அதை ரெக்டிஃபை பண்ணி கூட கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி எடுத்துரும். அது மாதிரியா மிஷின்ஸுக்கெலாம் இந்தியாவுக்கு வந்துடும். அது இல்லாமல் அந்த டெக்னாலஜியோட வழி வந்துடும். இன்னும் அந்த 5 இயர்ஸில் இந்த இண்டஸ்ட்ரி பெரிய லெவலில் போகும். இந்த இண்டஸ்ட்ரியஸ் ஒரு பெரிய பெரிய இது வரைக்கும் நம்ம பார்க்காத சில சீன்ஸ்லாம் பார்ப்போம். புரியுதா எனக்கு? அவ்வளோ டெக்னாலஜிஸ், அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் போய் அதுக்கான வழிமுறைகள் வந்துடும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்கூடிய நிலைமைகள், வானவெளியில் வரக்கூடிய நிலைகள், அதோட செயல்பாடுகள், அதோட டெக்னாலஜிஸ் வந்து அதுவே சொல்லக்கூடிய தன்மைகள் அதெல்லாம் எடுத்துன்னு வராங்க. சென்சார் சென்சிட்டிவ்ஸ் இன்னும் அதிகமாகும். ஸோ ஒரு பாடியோட சென்சிட்டிவ்ஸ் நமக்கு எவ்வளோ இருக்கோ அந்த லெவலுக்கு அந்த ஏஐயில் வந்து டெக்னாலஜிஸ் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுரும் அப்படின்றது சொன்னால் இன்னும் 5 இயர்ஸில் இதோட டெக்னாலஜி. ஆனால் ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே சார், ஆனால் நீங்கள் வந்து இது பெரிய லெவலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? பட் ஆனால் வேலை வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்து ஏற்படும் இல்லையா சார்? ஏன்னா மற்ற தொழில்கள்லையே வந்து இந்த ஏஐ டெக்னாலஜினால பணி நீக்கம், இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இழப்பு நடக்கிறதுனால இப்போ சினிமா துறையிலையும் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பாக ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கான வேலையாட்கள் தேவை. ஸோ என்னென்னா ஒரு டெக்னாலஜி ஃபுல்லாக எடுத்துன்னு வந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கான திரும்ப செட்டப் வேணும், அதுக்கான வழிமுறைகள் வேணும். அது எப்படி அது வழி பண்ணாலும் அந்த வேலையாட்கள் தேவைப்படும். ஆனால் சில வேலையாட்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கும், அதுக்கு அவங்க வேறு டெக்னாலஜிஸை இருக்கணும். இல்லை இதை அவங்க படிச்சுக்கின்னு அதுக்கான வழிமுறையில் இறங்கணும். ஸோ ஒரே ஒரு வழிமுறையில் பண்ண முடியாது, பல கூட்டோடு பண்ணுறது ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. பல கூட்டோடு பண்ணக்கூடிய அந்த குடும்பத்தோடு பண்ணக்கூடியதுக்கு எப்பவுமே வலு இருக்கும், வேட வேணான்றாங்க.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, அமெரிக்காவில் வந்து இந்த எலான் மஸ்க் அவருடைய பதவி வந்து பறிக்கப்பட போகுது அப்படின்ற தகவல் வந்து பரவிட்டு இருக்கு சார். இது வந்து உண்மைதானா? இதனால அவருக்கு என்ன ஆகும், என்ன பாதிப்பு ஏற்படும் சார்?
அதாவது இந்த பதவியை எடுத்துருவாங்க, சில பதவி அவருக்கு கொடுக்க மாட்டாங்க, ஆனால் திரும்ப கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த நிலைமை ஏற்பட்டுரும். ஆனால் ஃப்யூச்சரில் இந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஒரு வலுப்படுத்தி நடத்தின்னு போகிறதுக்கு அளவுக்கு அவர் சாமானிய தன்மை இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவர் செயல் வரார், ஃப்யூச்சரில் அது வருவார். என்னதான் அவங்க எடுத்தாலும் திரும்ப வேறு வழியான ஒரு பதவிகள் அவருக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் டெக்னாலஜிஸ் பெருசாக சொல்ல அவரோட வந்து மாஸ்க்கு போகணும், பிளானட்டுக்கு போகணும், பொசிஷன் போகணுன்றப்போ அந்த டெக்னாலஜியை பெருசாக்கிடுவார். அவர் இருக்கக்கூடியதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் பண்ணி ஒரு 2 இயர்ஸில் இங்கேருந்து ஃபாஸ்டஸ்ட் அமெரிக்காவுக்கு ஒரு 5 ஹவர்ஸில் போயிடலாம், இல்லை 4 ஹவர்ஸில் போயிடலாம், அந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். அந்த டெக்னாலஜியில் அவரோட அட்வான்ஸ் டெக்னாலஜி, அவரோட இயர்னிங், அவரோட ஷேர் மார்க்கெட்ஸ் எல்லாம் பெருசாகிடும். ஸோ அமெரிக்காவோட டெக்னாலஜி, அது இல்லாமல் அந்த டெக்னாலஜி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவார். எடுத்துகிட்டு வந்து பெருசாக்கக்கூடிய நிலைமை அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவருக்கு பதவியினால் எந்த ஒரு பலனும் கிடையாது, பதவியினால் வழியும் கிடையாது. அவர் பண்ணக்கூடிய சும்மா ஒரு ஒப்புதலுக்கு தான் அந்த பதவியில் இருக்கணுமே தவிர அவருடைய செய்யக்கூடிய காரியங்கள் தொழில் ரீதியாக தான் போகும் அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலான் மஸ்கினுடைய பதவி பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவர் இந்தியாவில் வந்து செட்டில் ஆயிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதெல்லாம் வரமாட்டார். வந்துட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2-3 கம்பெனி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். தமிழ்நாட்டிலே 2-3 இடத்துல வந்து பெரிய கம்பெனிகள் ஓப்பன் பண்ண வச்சிருவாங்க. அப்போது டெக்னாலஜி பெறப்போ அவர் இங்கே வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து வெளியே வந்துட முடியாது. ஆனால் இங்கே கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணுறது, பிஸ்னஸை பார்க்குறது, வழி பண்ணுறது, அப்படி இந்தியாவுக்கு வரலாமே தவிர மற்றபடி அந்த நிலைமையும் முடியாது.
ஓகே சார், இப்போ கடந்த வாரங்களில் வந்து இந்த வருடம் வந்து கனமழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். ஸோ இதனால் வந்து நிலச்சரிவுகள், அதாவது மலை பிரதேசங்கள்லாம் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த வாரத்தில் கூட மழை இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை இருக்கும். மலை பிரதேசங்கள் குன்னூர், கொடைக்கானல், அது இல்லாமல் இருக்கக்கூடிய வயநாடு, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லை சில பகுதி நம்ம கோயம்புத்தூர் பகுதி, பொள்ளாச்சி அந்த மாதிரி ஏரியாலாம் ரொம்ப மலை சரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத மழைகள், மழை மிக வேகமாக அடிக்கும். இது வரைக்கும் பார்க்காத மழை வந்து மிக வேகமாக அடிக்கும். ஒரு செகண்ட் ஒரு பெரிய மழை வந்துட்டு திரும்ப கண்டினியூ ஆகும். அது பெரிய மழையாய் அப்படி வர சொல்ல இந்த மலை சரிவுகள் ஏற்படுத்துவாங்க. பர்டிகுலராக வயநாடு, குன்னூர், இந்த பொள்ளாச்சி அந்த மாதிரி ஏரியாக்கள், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த கொடைக்கானல் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோ. இப்போ வானிலை ஆராய்ச்சிகள் வந்து முக்கியமாக நல்ல வழியை பண்ணுவாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் கரெக்டாக சொல்கிறப்போ வந்து நீங்கள் வந்து டூர் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. புரியுதா எனக்கு? இந்த கொஞ்சம் மழை இல்லாத நேரத்தில் போங்க, மழை இருக்கிற நேரத்தில் கிளம்பி போகாதீங்க. ஸோ அங்கே போய் மாட்டிங்கன்னா ஒரு சேஃபாக இருங்க. இது மலையில் ரொம்ப தங்கக்கூடிய இடம் இல்லாத அளவுக்கா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சில வழிகள் இருக்குது. இது இல்லாமல் மிகப்பெரிய முஸ்லீம் நாட்டில் மிகப்பெரிய மண் சரிவுகள் இருக்குது. மண் சரிவுகள், மிகப்பெரிய மழை இருக்குது. ஒரு பர்டிகுலரில் மிகப்பெரிய வெள்ளம் வந்து ஒரு ஊரே வந்து தண்ணியில் போகக்கூடிய நிலைமை இந்த வருஷம் இருக்குது. அது மாதிரி நிலைமைகள் ஏற்பட போது பர்டிகுலராக கர்நாடகா, இப்போ பாம்பேயில் இருக்கிற மழை பெஞ்சிருக்கு. அது இல்லாமல் இன்னொன்று இடத்துலையும் அதில் இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மழை வந்து ஒரு தாக்குதல் அங்கே இருக்குது. ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது. அதனால் இந்த மாதிரியான நிலைகள் இப்போ ஏற்படுறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு. பர்டிகுலராக இந்த ஏரியாக்கெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்றத சொல்லுவாங்க.
அதே மாதிரி சார், இப்போ இந்த சுற்றுலா பயணிகள் வந்து பர்டிகுலராக இந்த இடங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க சார்?
எதையும் முதல்ல மனதைரியம் கொண்டு போகணும்னு நினைக்காது. நம்ம ஏறிடலாம், இது ட்ரெக்கிங் பண்ணலாம், அது மேலே ஏறலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ வேணாம். நிறைய மலைகள் ஏறலாம் அப்படின்றதெல்லாம் வேணாம். கொஞ்சம் பொறுமையாக எந்த வானிலை ஆராய்ச்சியோட நிலை என்ன இருக்கோ அதை பார்த்து செய்யுங்க. அவசரப்படாதீங்க. ஏன்னா நிறைய வந்து இப்போ வந்து கூட்டு கூட்டாக இறக்கக்கூடியது, இல்லைன்னா சடனாக கூட்டு கூட்டாக வந்து விழக்கூடிய நிலைமை, 20 பேர் 30 பேர் 50 பேர் இறக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அது வேணாம். அதை தவிர்க்கிறது மனசார புரியுதானே? தெரிஞ்சே போகாதீங்க. போய் மாட்டிங்கன்னா அது சேஃபாக இருங்க. ஸோ தெரிஞ்சே போய் போகாதீங்கன்றது தான் என்னோட எச்சரிக்கை.
எச்சரிக்கையா? ஓகே சார், இப்போ அதே மாதிரி சார், இந்த உலகமே வந்து ஒரு கலப்படம் நிறைந்த உலகம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இப்போ உணவு கலப்படம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஏதாவது சட்டம் அல்லது நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படுமா சார்?
கண்டிப்பாக நிறைய கலப்படங்கள் ஏற்படுது, ஹைபிரிட் நிறையா ஆகுது. இதெல்லாம் ரொம்ப அதிகமான பிரச்சனையை உருவாக்குது. உடல் நோயை வந்து எதிர்ப்புத்தன்மை இல்லாமல் ஆக்கிடும். ஒரு நோய் வந்தால் அது இதை சாப்பிட்றப்போ அது எதிர்ப்புத்தன்மையே இருக்காது. மக்களோட எதிர்ப்புத்தன்மைகள் குறைஞ்சுன்னு இருக்குது. இந்த குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃப்ரோசன் பண்ணது, அது ஹைப்ரிட் ஃப்ரோசன் பண்ணது நோயை உருவாக்கிடும். ஸோ அது இல்லாத அளவுக்கு பார்க்கணும். Day to day food, day to day வீட்டில் செய்யறது, டே டு டே பண்ணி டெய்லி ஒரு உணவு உருவாக்கி சாப்பிட்றது தான் நல்லது. ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வாங்கிட்டு வந்து, அதுவும் இப்போ ஆர்கானிக் மார்க்கெட் நிறைய வந்துருச்சு. ஆர்கானிக் பொருளை வாங்கி அதில் சுத்தமான அவன் நல்ல ஒரு வழியாக இருக்கான அவனை பார்த்து அதுலேருந்து அந்த பொருளை எடுத்து நம்ம எடுத்து வாங்குறது கொஞ்சம் கடினமான வேலைகள் தான். இருந்தாலும் நம்ம அந்த கடினத்தை பார்க்காம வாங்கி சாப்பிட்டா நம்ம உடல் நல்லாயிருக்கும், நம்ம பிள்ளைகள் நம்ம சன்னதிகள் நல்லாயிருக்கும். ஸோ அவனும் விற்கிறவனுக்கும் அவன் பிள்ளைகள் அவன் சன்னதி நல்லா இருக்கணும்னா இதை அவன் தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா நிறைய குற்றவியலில் நிறைய பேர் மாட்ட போகிறாங்க, நிறைய குற்றவியலில் பிடிச்சிருவாங்க, நிறைய மாற்றங்களை நம்ம கவர்மெண்ட் எடுத்துன்னு வந்துடும். அதனால் பேட் கண்டிஷனில் இருந்தாலும் இந்த செயலேருந்து வெளிப்படுறதுக்கு என்ன வழியோ நீங்கள் தான் பார்த்துக்கணும், நம்ம தான். ஏன்னா எந்த நேரத்துலையும் இது தப்பு பண்ணுங்க தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ எந்த குற்றவியலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு எப்படி உணவு நம்ம பார்த்து வாங்கி சாப்பிடணுமோ நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். 90% ஃப்ரோசன் ஃபுட்டை எடுக்காதீங்க.
ஓகே சார், இப்போ வந்து புதுசா ஒரு நோய் பரவுது, இந்த நோயினால வந்து ஹார்ட் அட்டாக் அதிகமா ஏற்படுது அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு சார். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
கண்டிப்பாக அது உண்மை தான். மருத்துவ செயல்லே அது உண்மை தான். அதுவும் இது கொரோனா தான். கொரோனாவில் ஒரு பர்டிகுலர் வேரியன்ட் ஏற்கனவே நம்ம படித்தோம். ஸோ ஒரு மாதம் முன்னாடி தான் நோய் வரப்போது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் ஜான்வரியில் இதை பற்றி பர்டிகுலராக சொல்லியிருக்கோம், வேறு வேரியண்ட்டாக தான் வரும். இந்த வேறு வேரியண்ட்டாக உணவு வழிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணணும். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம எப்படி சாப்பிட்றோம், எப்படி வழி பண்ணுறோம், அது பிள்ளைகள் எப்படி காப்பாற்றணும். அப்பப்போ ஹோட்டல் வெளியே எல்லா வழிகளும் எடுக்க சொல்ல 10 பேர் கூடுறப்ப அந்த எனர்ஜினால் புரியுதா, அந்த காற்று சுவாசத்தினால இந்த நோய் நம்ம கட்டாகாது. ரெண்டாவது நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகள், சில மருந்துகள் அதான் நான் சொன்னப்போ தான் என்னென்னா நம்ம உடம்புல வந்து வீரியங்கள் குறைஞ்சாவோ இல்லை நம்மளோட உடம்புல ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிட்டாவோ புரியுதானே, இந்த மருந்துகள் சில ஆட்டோமேட்டிக்காக அட்டாக் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்த் இல்லைன்னா ஹார்ட் வந்து வீக் ஆகிடும், ஹார்ட்டோட பலம் இல்லாமல் போயிடும். அது இல்லாமல் நார்மலாகவே இப்போ நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், நிறைய ஆக்டர்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம், நிறைய இப்போ எவ்வளோ ஆளுங்களை பார்க்குறோம் புரியுதானே. 40 வயசு 45 வயசு அதில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு வருது. ஸோ கண்ட்ரோலோட ஃபுட்டு வந்து கண்ட்ரோல், எந்த ஃபுட்டு சாப்பிட்டா நமக்கு நல்லாயிருக்கும். 90% ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸை நிறைய எடுத்தீங்கன்னா எதமான உடம்புக்கு எதமான சாப்பாடுகள் என்றைக்குமே ஹார்ட் அட்டாக் கொடுக்காது. ஸோ ஹார்ட் அட்டாக் தெரிஞ்சாலும் நம்ம ஈஸியாக போய் காப்பாற்றிக்கூட தன்மைகள் வரும். ஸோ அதுக்கான முன்னுணர்வுகள் நிறைய இப்போ என்ன தேவைப்படுதுன்னா மக்களோட கவனத்துக்கு என்ன தேவையோ அதை எடுத்துன்னு வரும். அது இப்போது சுகாதாரம் எடுத்துன்னு வரும். ஒரு டிவிடியோ இல்லை மற்ற வழியோ சுகாதாரங்கள் வழி பண்ணி புரிதானுங்க இந்த நிலை ஏற்படும், இப்படி இருக்கிற விழிப்புணர்வுகள், இந்த நிறைய விழிப்புணர்வுகள், எந்த நோய் வந்தால் விழிப்புணர்வுகள் அதிகமாக ஏற்படுத்த சொல்ல மக்கள் கவனமாயிடுவாங்க. அந்த மக்கள் கவனக்கு எடுத்துன்னு வர சொல்ல இந்த பிரச்சனைகள் தீருன்றதை சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்திருக்க நோய் ரொம்ப டேஞ்சர் தான், ஆனாலும் காப்பாற்றப்படும். ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஒன்று ரெண்டு இடத்துல ரொம்ப வீக்கான ஆளுங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம், இருந்தாலும் காப்பாற்றப்படும். பயப்பட வேணாம். கடகடன்னு மருந்துகள் வழிமுறைகள்லாம் மாறி செயல்கள் மாறும், நல்ல ஒரு திட்டங்களை நமக்கு கிடைச்சிடும்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல வந்து இந்த தண்ணீர் பஞ்சம், மின்சார பற்றாக்குறை வரும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இது எந்த அளவுக்கு சரியானது சார்?
தண்ணி பஞ்சம் சில மாவட்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சில ஏரியாவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பூமியாலோட தண்ணி குறைஞ்சிருக்கு. ஸோ பூமியோட தன்மை சூடு அதிகமாகிடுச்சு. ஸோ பூமி மிகப்பெரிய சூட்டு தன்மை அடைஞ்சதுனால அந்த ஈரப்பதங்கள் வந்து குறையுது. இந்த ஈரப்பதங்கள் குறையிறதுனால தான் அந்த எர்த்குயிக்கள் வழிகள் இதெல்லாம் வருது. ஸோ ஈரப்பதங்கள் ரொம்ப குறையிறப்போ தண்ணி பஞ்சங்கள் நம்ம இப்போ தமிழ்நாட்டிலே சில இடத்துல சில மாவட்டங்கள் சில இதில் வந்து தண்ணி கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கான வழிமுறைகள் என்ன தேவையோ நம்ம எடுத்துக்கிறது நல்லது. தண்ணி எப்படி சேமிக்கணும், தண்ணியோட வழிமுறைகள் எப்படி பண்ணணுன்றதை நம்ம எடுத்துக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட்டோட உற்பத்தி திறன்கள் அதிகமானாலும் சில இடத்துல உற்பத்தி திறன் குறையிறப்போ இந்த ரேட் ஏறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி அந்த ரேட் ஏறும். ஏன்னா நம்ம கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அது ரேட் ஏற்றுவாங்க, அது யாராலும் இதை தடுக்க முடியாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அந்த கரண்ட்டோட ரேட் ஏறி அந்த தன்மைகள் உற்பத்தி குறையிற மாதிரி தெரியும். இருந்தாலும் நமக்கு சோலார் வர்றதுனால அந்த சோலாரோட தன்மைகள் எல்லா வீட்டுக்கும் வந்துடும். நிறைய வீட்டில் சோலார் பேனல் எடுத்துருவாங்க. இந்த சோலார் பேனல் சின்ன சின்ன அளவுக்கு வந்துடும். ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரியே அந்த சின்ன சின்ன அளவுக்கு வர சொல்ல நமக்கு சப்சிடியும் கிடைக்கும், நம்ம மற்றவங்களுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கும் வந்துடும். அப்போது இந்த சோலார் பேனல் வந்து இந்த கரண்ட்டோட பிரச்சனையை தீர்த்துன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவான ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த மணப்பெண் தட்டுப்பாடு சார். இது வந்து சீனாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் கூட இது அதிகமாக மணப்பெண் தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம் சார்?
நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த 90 கிட்ஸ் இந்த 90s kids இருக்குது பாருங்கள், மிகப்பெரிய பிரச்சனை பாவம். என்கிட்ட நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் 28 வயசு, 27 வயசு, 30 வயசு, 32 வயசு, 90s பிறந்தவங்க ரொம்ப குழப்பத்தில் இருக்கா. காரணம், வாழ்வாதார நிலைமை குறையப்போ அவங்களோட செயல்கள், அவங்க சேலரிகள் பத்தலை. இந்த சேலரிகள் பத்தாதப்போ கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறந்தா ஒய்ஃபை காப்பாற்ற முடியுமா இல்லையா? சில பசங்கள் ரொம்ப திங்கிங் ஒரு பெரிய தாட்லேயே போயிருக்கு. அந்த மாதிரி பெண்களை நாங்களும் வேலை செய்கிறோம், வழி பண்ணுறோம், எங்களுக்கும் வழி வருமா இல்லை, இந்த கல்யாணம் பண்ணி பிரச்சனை ஆகிடுமா, வாழ்க்கை நிரந்தரமாக இருக்குமா இல்லையா அப்படின்ற பெரிய ஒரு கோட்பாடு இன்றைக்கி ஓடின்னு இருக்குது. அந்த மாதிரி நிலைமையை மாற்றிக்கோங்க. பெற்றோர்கள் வழியை கேளுங்க, நல்ல லைஃப் நல்ல வழியை உருவாக்கிக்கோங்க. புரியுதா? சில ஜாதக ரீதியாக பார்த்தா சில பேருக்கு நடக்கிறதே இல்லை, நிறைய பிரச்சனைகள் நடந்துன்னு இருக்குது. அவங்க வாழ்வாதார நிலையை பொறுத்து சில பேர் ஒதுங்கியே போகிறாங்க. சில பேர் அப்பா அம்மா விட்டு நான் தனியாகவே இருக்கேன், எனக்கு வேணாம், கல்யாணமே வேணாம், நான் என்ன ஒரு ஹாஸ்டலில் இருந்து தங்கி நான் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சில பெண்களும் சில ஆண்களும் சொல்லக்கூடிய நிலைமைகள் இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையெல்லாம் மாறணும். அது இல்லாமல் வாழ்க்கைன்றது நமக்கு சேர்ந்து வாழுது. வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்கள் வரும். பல இன்ப துன்பங்கள் மேல் நோக்கி போகிறது தான் அதோட பிரச்சனையை தீர்த்து மேல் நோக்கி போகிற ஒரு வாழ்க்கை தான் மேம்படுத்தும். வாழ்க்கை துணை தேவை, துணை இல்லாமல் வாழ முடியாதுன்றதை நான் சொல்கிறேன். அது மாதிரியா வாழ்க்கையோட துணையோடு சேர்ந்து வாழறது தான் நல்லது. ஒரு தனியாக வரப்போ ஒரு 40 வயசு 50 வயசு இருக்கும், நமக்கு யாருமே இல்லைன்ற ஒரு எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் வர சொல்ல நம்ம மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. என்னதான் உழைச்சாலும் என்னதான் வழி பண்ணாலும் மற்றவங்களை பார்க்குறப்ப நம்ம குழந்தை இல்லை, பிள்ளைகள் இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணிக்கல, எந்த காரணத்துக்கு பண்ணிக்கலன்ற ஒரு எண்ணங்கள் அங்கே தோன்ற ஆரம்பிச்சிடும். அது இல்லாத நிலைமையை இப்போ மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு தான் என்னால் வழி சொல்கிறேன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், நம்ம இந்த திருமண தடை பற்றி தான் இப்போ பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த திருமண தடை வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறதுக்கு என்ன வேற காரணங்கள் இருக்கும் சார்? இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
ஜாதக ரீதியாக தள்ளுறதுக்கு அது வேறு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மனசு ரீதியாக தள்ளி வைக்கிறாங்க. தானாகவே தள்ளி வைக்கிறதுக்கு அதுக்கு எந்த ஒரு பரிகாரமும் பண்ண முடியாது. மனசு அதுதான் இப்போ சொன்னேன், மனசு ரீதியாக வழி பண்ணி பிற்காலத்தில் நம்ம வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட இப்போ அதுக்கான முடிவு எடுத்து ஒரு நல்ல ஆளை சூஸ் பண்ணி வழி பண்ணி அதை கல்யாணம் பண்ணிக்க நல்லது. அது வர சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ஜாதகத்தில் என்ன பரிகாரம் பண்ணோ அதை பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே சார், நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாக தெளிவாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காக சார் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.